ஒரு அழகான சின்ன கிராமத்துல அருள்ன்ற 12 வயசு பையன் வாழ்ந்து வந்தான். அவனுக்குன்னு அம்மா மட்டும்தான் இருக்காங்க. அவன் சின்ன வயசுல இருக்கும்போதே அப்பா இறந்து போயிடுறாரு. அவங்க வாழ்க்கையை ஓட்டுறதுக்காக தினமும் அவனோட அம்மா அகல் விளக்குகளை செய்வாங்க. அருள் அதை கொண்டு போய் வார சந்தையில வித்து காசு கொண்டு வருவான். இப்படிதான் அவங்க வாழ்க்கை போயிட்டு இருந்தது. என்னதான் ஏழ்மை இருந்தாலும் அருள் ரொம்ப புத்திசாலியான பையனா இருந்தான். யாராவது ஏதாவது ஒரு பொருள் கீழே போட்டா கூட டக்குன்னு கவனிச்சு அதை எடுத்து கொடுத்துருவான். பள்ளியில ஆசிரியர் பாட சம்பந்தமா ஏதாவது கேள்வி கேட்டாலும் எல்லாத்துக்குமே சரியான விடையை சொல்லிடுவான். ஒரு நாள் அருளோட அம்மா இப்படி சொல்றாங்க, அடுத்த வாரத்துக்குள்ள பள்ளிக்கான கட்டணத்தை செலுத்தணும்ப்பா, அதனால இனிமே பண்ற செலவுகள் எல்லாம் பார்த்து தான் பண்ணணும்னு சொல்றாங்க. அன்னைய நாள் மதியம் அந்த ஊர் கிராம தலைவர் ஊர் மக்கள் எல்லாருக்கும் ஒரு அறிவிப்பு கொடுக்கறாரு. அதாவது வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய கோவில் திருவிழாவும் கண்காட்சியும் நாளைக்கு நடக்க போகுது. யாரெல்லாம் அங்க வைக்க போற கடைகளுக்கு இன்னும் முன்பதிவு பண்ணாம இருக்கீங்களோ இன்னைக்குள்ள வந்து பண்ணிடுங்கன்னு சொல்றாரு. இதை கேட்ட ஊர் மக்களும் அருளோட நண்பர்களும் ஆரவாரம் பண்ணி சந்தோஷமா குதிச்சிட்டு இருக்காங்க. ஆனா அருள் மட்டும் தாங்கிட்ட போதிய காசு இல்லாததால வருத்தமாயிடுறான். அன்னைக்கு சாயங்காலம் ஆற்றங்கரையில இருந்து தன்னோட வீட்டுக்கு கிளம்பி இருந்த அருள் அங்க இருந்த கரையில ஏதோ மின்னிட்டு இருக்கிறத பாக்குறான். பக்கத்துல போய் அது என்னன்னு எடுத்து பார்த்தா அது ஒரு சின்ன பணப்பை. அதுக்குள்ள 5 வெள்ளி காசுகளும் இருக்கு. அதை பார்த்த அருளுக்கு மனசு பதை பதைக்க ஆரம்பிக்குது. இதுல ஒரு காசை நாம எடுத்து திருவிழால செலவுக்கு வச்சுக்கலாமா, மீதி காசை அம்மாவுக்காக கூட எடுத்து வச்சுக்கலாமேன்னு யோசிக்கிறான். இன்னொரு பக்கம் யாராவது இந்த பணத்தை அவசர தேவைக்காக வச்சிருந்து தொலைச்சிருந்தா என்ன பண்றதுன்னு யோசிக்கிறான். உடனே சுத்தியும் முத்தியும் பாக்குறான். கண்ணு கெட்டின தூரம் வர யாருமே தென்படல. அந்த பணப்பையில யாரோட பேரோ இல்ல எந்த ஒரு அடையாளமுமோ இல்ல. இதனால பணப்பைய தன்னோட சட்டப்பையில போட்டுக்கிட்ட அருள், சரி இத பத்தி நம்ம அப்புறம் முடிவு பண்ணிக்கலாம்னு நினைச்சுக்கிட்டு வீட்டுக்கு போயிடுறான். அடுத்த நாள் காலையில விடிஞ்சதும் கோவில் விழாவும் கோலாகலமா ஆரம்பிக்குது. மக்கள் எல்லாரும் தெருவுல கூடுறாங்க. திருவிழா கடைகள்லாம் திறந்து வியாபாரம் அமோகமா போய்கிட்டு இருக்கு. அருளோட நண்பர்கள்லாம், டேய் அருள் வாடா, உள்ள போய் ராட்டினம் சுத்தலாம்னு கூப்பிடுறாங்க. ஏற்கனவே குழப்பத்துல இருந்த அருள், சரி ஒரு வெள்ளி காசு மட்டும் எடுத்து செலவு பண்ணிருவோன்ற முடிவுக்கு வந்துடுறான். யாருக்கு தெரிய போகுதுன்னு யோசிக்கிறான். அவன் நண்பர்களோட ரொம்ப சந்தோஷமா ராட்டினத்துல ஏறி சுத்துறான். அப்புறம் தனக்கும் தன்னோட அம்மாவுக்கும் சேர்த்து கொஞ்சம் இனிப்பு பண்டங்களை வாங்கிக்கிறான். இப்போ அவனோட பணப்பையில மீதி 4 வெள்ளி காசுகள் மட்டும்தான் இருக்கு. அவன் வீட்டுக்கு போற வழியில ஒரு தாத்தா மரத்துக்கடியில உட்கார்ந்து தேம்பி தேம்பி அழறதா பாக்குறான்.
அருள் அவர்கிட்ட போய், என்னாச்சு தாத்தா, ஏன் இப்படி அழறீங்கன்னு கேக்குறான். அதுக்கு அவரு, நேத்து நான் போற வழியில ஆற்றுக்கிட்ட எங்கேயோ என் பணப்பைய தொலைச்சிட்டேன்பா. அதுல 5 வெள்ளி காசுகள் இருந்துச்சு. கோவில் வேண்டுதலுக்காக அந்த காசை கஷ்டப்பட்டு சிறுக சிறுக சேர்த்தேன். எவ்வளவோ தேடி பார்த்துட்டேன், எங்கேயுமே கிடைக்கலன்னு சொல்றாரு. இதை கேட்ட அருளோட மனசு இறுக்கமாகுது. இந்த தாத்தாவோட பணப்பை தான் தான் வச்சிருக்கோம்ன்றத தெரிஞ்சுக்கிறான். அவர்கிட்ட உண்மையை சொல்லலாமா வேணாமான்னு அவனுக்குள்ளேயே ஒரு பெரும் போராட்டம் நடக்குது. ஒரு நிமிஷம் அமைதியா இருந்து யோசிக்கிறான். அவன் நெஞ்சு படபடன்னு அடிக்குது. ஆனாலும் தான் சட்டப்பையில இருந்த அந்த பணப்பையை எடுத்து காட்டி, இது உங்களோடதா பாருங்கன்னு அவர்கிட்ட காட்டுறான். அதை பார்த்த தாத்தா உடனே அதை தான் கையில வாங்கி திறந்து பாக்குறாரு. தம்பி, இது என் பணப்பை தான், ஆனா ஒரு வெள்ளிக்காசு மட்டும் குறையுதுப்பான்னு சொல்றாரு. இதை கேட்ட அருளுக்கு, இல்ல தாத்தா, எனக்கு இது கிடைக்கும் போதே அதுல 4 காசு தான் இருந்துச்சுன்னு சொல்ல தோணுது. ஆனா அதே நேரத்துல பண விஷயத்துல நீ ரொம்ப கவனமா இருக்கணும், அதே நேரத்துல நேர்மையாவும் இருக்கணும்னு அவங்க அம்மா சொன்னதா அவனுக்கு ஞாபகம் வருது. கடைசியில அருள் அந்த தாத்தா கிட்ட இப்படி சொல்றான். மன்னிச்சிடுங்க தாத்தா, நான் தான் அந்த ஒரு வெள்ளிக்காசை திருவிழால செலவு பண்ணிட்டேன். நான் எப்படியாவது அந்த காசை சம்பாதிச்சு உங்களுக்கு திரும்ப கொடுத்துடுறேன்னு சொல்றான். அதை கேட்ட தாத்தா, பரவாயில்லப்பா, நீ பண்ண தப்ப ஒத்துக்கிட்டு அந்த பணப்பைய என்கிட்டயே கொடுத்துட்ட. நிறைய பேரு அதை பண்ண மாட்டாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ வாங்கின இனிப்புகளை நீயே வச்சுக்கோன்னு அன்பா சொல்றாரு. அன்னை தினமே அந்த தாத்தா கோவிலுக்கு போய் தன்னோட வேண்டுதலை செலுத்திட்டு அங்க இருந்த ஊர் தலைவரை சந்திச்சு அருள் பண்ண விஷயம், அவன் நேர்மையா பண்ண தப்ப ஒத்துக்கிட்ட விஷயம் எல்லாத்தையும் சொல்றாரு. இதை கேட்டு சந்தோஷமான ஊர் தலைவர் அருளை கோவிலுக்கு உடனே கூப்பிட்டு அவனை ஊர் மக்கள் முன்னாடி அவன் பண்ண செயலுக்காக கௌரவிக்கிறாரு. ஆனா ஊர் மக்கள் எல்லாருமே இதை ஒரே மாதிரி எடுத்துக்கல. ஒரு சில பேர், இவன் என்ன அவ்வளோ நல்லவனா, எப்படி இருந்தாலும் ஒரு காசு எடுத்து செலவு தானே பண்ணான்னு சொல்றாங்க. இன்னும் ஒரு சில பேர், பரவாயில்ல, அவன் பண்ண தப்ப ஒத்துக்கிட்டு எப்படியோ அதை திரும்ப கொடுத்துட்டான்ல அப்படின்னு சொல்றாங்க. இதையெல்லாம் கேட்ட அருளுக்கு குழப்பமும் மனசங்கடமும் வந்து சேருது. வீட்டுக்கு போன அவனுக்கு ராத்திரி தூக்கமும் வரல. அவனோட நிலைமைய பார்த்த அம்மா, என்னாச்சுப்பா, ஏன் ஒரே குழப்பமா இருக்கன்னு கேக்குறாங்க. அருள் நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றான். இனிமே ஊர்ல எல்லாரும் என்ன கேவலமா நினைப்பாங்கல்லம்மா அப்படின்னு சொல்றான். அதை கேட்ட அம்மா, நீ பண்ணது தப்புதான், ஆனா நீ தான் அதை ஒத்துக்கிட்டு அதுக்காக மன்னிப்பும் கேட்டு திரும்ப அந்த தப்பை பண்ணக்கூடாதுன்னு முடிவும் பண்ணிட்டல்ல, அதுதான் முக்கியம். நேர்மைன்றது தப்பே பண்ணாம இருக்கிறதுல மட்டும் இல்ல, தான் தவற ஒத்துக்கிட்டு உண்மை பேசுற தைரியத்திலையும் ஒரு நேர்மை இருக்குன்னு சொல்றாங்க.
இப்படியே சில வாரங்கள் கடந்து போக ஒரு நாள் கோவில் சார்புல இருந்து ஊர் மக்களுக்கு ஒரு போட்டி அறிவிக்கிறாங்க. அந்த போட்டியில ஜெயிக்கிறவங்க கோவில் பூசாரியோட உதவியாளராக இருக்கலாம்னு, அவங்களுக்கு கல்வியும் சாப்பாடும் இலவசமா அளிக்கப்படும்னு சொல்றாங்க. அந்த போட்டியில கலந்துக்க அருள் கூட சேர்ந்து மொத்தமா 10 பசங்களை தேர்வு பண்றாங்க. ஒவ்வொரு பையனுக்கும் பூசாரி ஒரு அகல் விளக்க கொடுத்து இதுல விளக்கு ஏற்றி அந்த தீய 3 இரவுகள் அணையாம பாத்துக்கணும். யார் இதை சரியா பண்றீங்களோ அவங்களுக்கு தான் உதவியாளர் பொறுப்பு கொடுக்கப்படும்னு சொல்றாரு. அன்றைய இரவு அருள் அந்த விளக்கை ஏற்றி தான் வீட்டுல இருக்கிற ஜன்னல் பக்கத்துல வைக்கிறான். அது அணையாம இருக்கான்னு அடிக்கடி பாக்குறான். ஆனா கொஞ்ச நேரத்திலேயே தூங்கியும் போயிடுறான். நள்ளிரவு நேரத்துல பலத்த காத்து வீசின காரணத்தால அந்த விளக்கும் அணைஞ்சு போயிடுது. காலையில திடுக்குன்னு எழுந்த அருள் மொத வேலையா அந்த விளக்க தான் பாக்குறான். அது அணைஞ்சு போயிருக்கு. அதை பார்த்து தான் போட்டியில தோத்து போயிட்டோமேன்னு அழறான். அதை திரும்ப ரகசியமா பத்த வச்சிடலாமான்னு பாக்குறான். ஆனா அந்த நேரத்துல அவனோட அம்மா தடுத்து இப்படி சொல்றாங்க, போட்டியில தோத்தாலும் பரவாயில்ல, பூசாரி கிட்ட உண்மைய சொல்லு, இந்த மாதிரி திருட்டுத்தனமாலாம் ஜெயிக்க கூடாதுன்னு சொல்றாங்க. மூன்றாவது நாள் அன்னைக்கு பூசாரி அந்த 10 பசங்களோட வீட்டுக்கும் போய் அவங்கவுங்க விளக்குகளை பாக்குறாரு. அதுல 9 பசங்களும் தங்களோட எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்க பெருமையா அவர்கிட்ட காட்டுறாங்க. ஆனா அருளோட விளக்கு போய் பார்க்கும்போது அது அணைஞ்சு இருந்தது. ஏன்பா உன் விளக்கு அணைஞ்சிடுச்சுன்னு கேட்க, காத்து பலமா வீசி அணைஞ்சு போயிடுச்சு ஐயா, நான் தான் சரியா கவனிக்காம தூங்கிட்டேன்னு சொல்றான். அதை கேட்ட பூசாரி ஒன்னும் சொல்லாம அங்கிருந்து போயிடுறாரு. அடுத்த நாள் காலையில ஊர் மக்களும் அந்த 10 பசங்களும் கோவில்ல வந்து கூடுறாங்க. இப்போ பூசாரி பேச ஆரம்பிக்கிறாரு. இந்த 10 பசங்களுக்கும் ஒரே மாதிரியான வேலை தான் கொடுக்கப்பட்டது. ஆனா இதுல ஒரே ஒரு பையன் தான் நேர்மையா இருந்தான். அருளுக்கு கொடுக்கப்பட்ட விளக்கு தவிர மீதி 9 விளக்குகள்லையும் எண்ணெயோட சேர்த்து கொஞ்சம் தண்ணீரும் கலந்தேன். அதனால அந்த 9 விளக்குகளுமே 3 இரவுகள் தொடர்ந்து எரியறதுன்றது சாத்தியமே இல்லை. ஆனாலும் இந்த 9 பசங்களும் அணைஞ்ச விளக்க திரும்ப திரும்ப ஏற்றி இப்போ அதை இங்கேயும் கொண்டு வந்து காட்டுறாங்க. ஆனா அருளோட விளக்குல தண்ணீரே கலக்கப்படலைன்னாலும் அவன் விளக்கு காற்றுல அணைஞ்சிடுச்சுன்னு என்கிட்ட உண்மைய சொன்னான். யாரு தான் தோத்துட்டேன்னு தெரிஞ்சாலும் உண்மையை பேசுற தைரியம் கொண்டுள்ளானோ அவன் தான் எனக்கு உதவியாளனா இருக்க முடியும். அருளுக்கு தான் இந்த பொறுப்பு கொடுக்கப்படும்னு சொல்றாரு. இத கேட்டு அருளோட அம்மா ஆனந்த கண்ணீர் வடிக்கிறாங்க. ஊர் மக்களும் அருளோட நேர்மைய பாராட்டி ஆரவாரமா கொண்டாடுறாங்க. நம்ம அன்றாட வாழ்க்கையில பார்த்தோம்னா தப்பு பண்றது, பொய் பேசுறது, குறுக்கு வழியில போறதுன்னு பிரச்சனையில இருந்து தப்பிக்க எளிய வழியா தெரியலாம். ஆனா கஷ்டமான நேரத்திலையும் நேர்மையா இருக்கும் போதுதான் நம்ம வாழ்க்கை ஒளிமயமா மாறும். இக்கட்டான சூழ்நிலைகள்ல உண்மையை பேசுறது ரொம்ப கஷ்டமான வேலை தான். இதனால சில விஷயங்கள் நம்ம இழக்க கூட நேரிடும். ஆனா அதை நாம தொடர்ந்து செய்யும் போது அதை விட பெரிய சிறப்பான விஷயங்கள் நம்ம கிட்ட வந்து சேரும். ஏன்னா நேர்மைன்றது உண்மை பேசுறதுல மட்டும் இல்ல, அது ஒரு வாழ்க்கை முறை.
இந்த உலகம் உங்க நேர்மையை திரும்ப திரும்ப சோதிச்சு பார்க்கும். அதையெல்லாம் நம்ம வெற்றிகரமா கடந்து வரும்போது நம்மளுடைய ஆன்மாவின் சக்தி அதிகரிச்சுக்கிட்டே வரும். ஸோ மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக், ஷேர் அண்ட் கமெண்ட்டும் பண்ணிடுங்க. நம்ம சேனலை பார்க்குற 99% ஆஃப் the மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் எனக்கு இந்த மாதிரியான வீடியோஸ் நிறைய கிரியேட் பண்ணணுன்ற மோட்டிவேஷன் வரும். ஸோ தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. அடுத்த வீடியோவில் இதே மாதிரியான ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டான ஸ்டோரியோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். Until then, stay tuned, take care, bye bye.